தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஆண்டாள் அப்படின்னாலே பிரச்சனை தான். அதுவும் இன்றைக்கு நடந்த சம்பவங்கிறது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை போல. ஐயா இசைஞானி மேஸ்ட்ரோ இளையராஜா அவர்கள் கோயில் கருவறைக்கு முன்பதாக உள்ள அர்த்த மண்டபத்தில் உள்ளே நுழைய விடாமல் உள்ளே போனவரை வெளியே கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சை தான் இன்றைய வலைதளங்களில், சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்குது. ஏன் இளையராஜாவுக்கு இந்த நிலைமை? அது நடந்த பிறகு இளையராஜா எந்த வகையிலே அவர் எந்த விதமாக வினையாற்றினார் அப்படிங்கிறது தான் இங்கே புரட்சியினுடைய வரலாறாக பதியப்படும் நினைக்கிறேன். திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயில் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாடு முத்திரை அப்படின்னா அந்த தமிழ்நாடு சின்னமாக தமிழ்நாடு முத்திரையில் இருப்பது வந்து அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரினுடைய அந்த கோபுரம் தான். அந்த அளவிற்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோயில் என்பது மிகப்பெரிய ஒரு பழமை வாய்ந்த ஒரு சிறப்புமிக்க ஒரு கோவிலாக இந்துக்களால் போற்றப்பட்டு வணங்கப்பட்டு வரக்கூடிய ஒரு நிலை. அங்கே எப்பயுமே பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் வந்து திவ்ய பாசுரம், அந்த முதல் நாள் தொடங்குறப்ப திவ்ய பாசுரம் அப்படின்னு ஆண்டாளுக்கான அந்த நாட்டியாஞ்சலி எல்லாம் செலுத்தக்கூடிய அந்த நேரத்தில் ஐயா இளையராஜா அவர்கள் போயிருக்கிறாங்க. அவர் இன்று அதிகாலை அந்த கோயிலுக்கு தரிசனத்துக்காக போகும்போது ஐயா இளையராஜா என்ன பண்ணிட்டாரு, ரொம்ப ரொம்ப சாதாரணமாக அப்படியே ஜீயர்கள் கூட அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரிகள் கூட பேசிக்கிட்டே அந்த கோயிலுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போது தெரிஞ்சு போனாரா தெரியாமல் போனாரான்னு தெரியாது. ஒருவேளை நம்ம இளையராஜா, நம்ம ஒரு மேஸ்ட்ரோ, நம்ம ஞானி, இசை ஞானி அப்படிங்கிறதுனால நம்மளை ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு தெரிஞ்சே உள்ளே போயிட்டாரான்னு தெரியல, பேசிக்கிட்டே உள்ளே போயிருக்காரு. கூட வந்த ஜீயர்களும் மற்றவர்களும் கூட வந்து அவங்களும் ரொம்ப சகஜமாக பேசிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. ஆனால் எவ்வளவுதான் சகஜமாக பேசிட்டு வந்தாலும், என்னதான் சிரிச்சிட்டு பேசிட்டு வந்தாலும், என்னதான் இசைஞானிங்கிற ஆர்வத்தில் ஒரு திரை மோகத்தில் அவரை பார்த்துக்கிட்டு வந்தாலும், ஒரு பெரிய விவிஐபி, அதுவும் இசைத்துறையில் ஒரு உலகமே பார்த்து வியக்கக்கூடிய ஒரு விவிஐபியோட சேர்ந்து வர்றோம் அப்படிங்கிற அந்த உணர்வினுடைய வெளிப்பாடுகளையெல்லாம் தாண்டி, ஆனால் அந்த அர்த்த மண்டபம் தொடங்கின உடனேயும் அவங்க ஜீயர்களாக, பார்ப்பனர்களாக, பூசாரிகளாக மாறிட்டாங்க. அந்த பூஜை செய்யக்கூடிய அந்த இடத்துக்குள்ள அர்த்த மண்டபம், அதாவது கருவறைக்கும் இவங்க இருக்கிறதுக்கு இடையில உள்ள அர்த்த மண்டபம், அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள போகுமே அவங்க எவ்வளவு இயல்பாக வந்தாலும் அந்த இடத்துல அவரை நிறுத்தி இதுக்கு மேலே நீங்கள் வரக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு 2-3 அடி உள்ளே போயிட்டார். போன வரை திரும்ப இங்கெல்லாம் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி கொண்டு போய் நிப்பாயிட்டாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இளையராஜா அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாருமே திரைத்துறையில், அதுவும் முக்கியமாக இந்த இசைத்துறையில் இருக்கக்கூடிய இவங்க எல்லாருக்குமே தெரியும்.
இன்னும் சொல்லப்போனால் அவருடைய பரம ரசிகர்கள்லாம் இருக்காங்க பாருங்க, இளையராஜாவை ரொம்ப நெருங்கியவர்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த துறையில் உள்ள எல்லாருமே அவரை சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. யாரை? இளையராஜாவை சாமின்னு தான் கூப்பிடுவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சாமி அப்படின்னு அழைக்கப்படுறவர், ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கு அவர் உகந்தவர் தான் அந்த பேருக்கு. ஏன்னா அவர் முழுக்க பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பிராமணராகவே தான் வாழ்றார். அது வேற விஷயம், அது பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. அவர் பிராமணராகவே தான் வாழ்றார். அவருடைய தோற்றமாக இருக்கட்டும், அவர் உடுத்துகிற உடையாக இருக்கட்டும், அவருடைய நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏஆர் ரகுமான் வரைக்கும் கிசுகிசு வந்துருச்சு. எத்தனை ஆஸ்கார் வாங்கின ஏஆர். ஆனால் இது வரைக்கும் இளையராஜா பற்றி பெண்கள் சம்பந்தப்பட்ட இந்த மாதிரி விஷயங்களில் அவர் குடிப்பார் அப்படின்னோ எந்த விதமான அவர் மேலே ஒரு இந்த மாதிரியான கிசுகிசுக்களோ இல்லை இந்த மாதிரியான செய்திகளோ சுத்தமாக கிடையாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரஜினிகாந்த் கூட வந்து ஒரு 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 பேட்டி கொடுக்கும்போது நேர் நேராக அவர் ரெண்டு பேரும் சந்திக்கும் போது சாமி அப்படின்னு தான் சொல்லுவார். சாமி நீங்கள் சொல்கிறது என்னன்னா சாமி அப்படின்னு தான் சொல்கிறாருன்ற அளவுக்கு ஒரு சாமியாக போற்றக்கூடியவர், ஒரு சாமி என்று சொல்லி அழைக்கக்கூடியவர்களுக்கு அவர் பேர் வந்து வேற, அது ஒரு பெரிய வரலாறுன்னு வைங்களேன். ஆனால் அவரை கூட அந்த இடத்திற்கு, நான் சொல்றது கருவறையை கூட விட்டுருங்களேன், அந்த அர்த்த மண்டபத்திற்கு கூட நுழைய முடியாத அளவுக்கு தான் இன்றைக்கு இருக்கிறார். அவர் பெரிய ஞானியா இருக்கலாம், பெரிய பணம் படைத்தவராக இருக்கலாம், அவர் சுத்தபத்தமாக இருக்கலாம், ஒரு பிராமணரை போலவே அவர் வாழலாம், எந்த கிசுகிசுக்களும் இல்லாம ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை கூட அவர் வாழலாம். இருந்தாலும் அவ்வளவு நேரம் சிரிச்சு பேசிக்கிட்டு வந்த அந்த ஜீயர்கள், அந்த பார்ப்பனர்கள், அவர்களெல்லாம் அந்த இடத்திலேயே அர்த்த மண்டபத்திற்கு முன்னாலேயே தான் அவர் நிற்க வேண்டும் அப்படிங்கிற நிறுத்துகிற நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. ஆனால் ஒன்று தெரியணும், இந்த இடத்துல ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். எல்லாருக்குமே தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இளையராஜா ஒரு கிறிஸ்தவர், யாருக்கா தெரியுமா? அவர் ஒரு பிறப்பின் அடிப்படையால் அவர் ஒரு கிறிஸ்தவராக தான் அவருடைய பிறப்பு. அவருங்க அண்ணனா இருக்கட்டும், எல்லாரும் ஒரு குடும்பமே வந்து ஒரு ஒரு கிறிஸ்தவ குடும்பம். அதற்கு பிறகு அவருடைய அண்ணன் வந்து கம்யூனிச சித்தாந்தத்தில் இருந்ததுனால அவர் வந்து சில பாடல்களை வந்து பொதுக்கூட்டத்துக்கு முன்னால் இன்னைக்கெல்லாம் பாடுறோம் இல்லையா, அது மாதிரியான பாடல்களை பாடக்கூடிய தத்துவார்த்த ரீதியான பொது உடைமை சித்தாந்தத்தை பாடக்கூடிய பாடல்களை இசையமைத்து பாடக்கூடியவர்களாகத்தான் அவர் வந்து கங்கை அமரனையும் இளையராஜா. ஆனால் இளையராஜாவுடைய உண்மையான பெயர் ராசையா. சில பேர் ராசப்பான்னு சொல்றாங்க, ராசையான்னு சொல்றாங்க. ஆனால் அவர் வந்து கன்வெர்டட் இந்து, கிறிஸ்துவ மதத்திலிருந்து. அது எதனாலனா, ஒருவேளை இசை அப்படின்னு வந்தப்ப அவர் இசையை முறையாக கற்க வேண்டும் அப்படின்னு வந்தப்ப, அப்ப அந்த இசை யாரால் சொல்லிக் கொடுக்கப்படுகிறதோ அவர்கள் மீது கொண்ட ஈர்ப்பா, இல்லை என்றால் இந்த இசை என்று வரும்போது நாம் நம்மை ஒரு இந்துவாக அப்படி போனாதான் அது சரியாக வரும் என்று திட்டமிட்டு அவர் போனாரான்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு அவருடைய மகன் வந்து இஸ்லாமியர் ஆயிட்டாரு. அதெல்லாம் அது அது அந்த வீட்டுக்குள் இருக்கக்கூடிய சுதந்திரம், அந்த வீட்டுக்குள் இருக்கக்கூடிய ஜனநாயகமாக இருக்கலாம்.
அப்ப இளையராஜாவின் குடும்பம் என்று பார்த்தால் இளையராஜாவின் அம்மா அப்பா எல்லாரும் கிறிஸ்தவர், இவர் இந்து, இவருடைய மகன் வந்து இஸ்லாமியர். ஆக மூன்று மதங்களுமே இருக்கு. நம்ம இப்ப இளையராஜாட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, இதே இது நீங்கள் உங்களுக்கு முன்பாக இருந்த அந்த கிறிஸ்துவத்திலே இது இருக்கிறதா, இல்லை என்றால் உங்கள் மகன் ஏற்றிருக்கிறானே ஒரு மார்க்கம், அந்த இஸ்லாத்துல இது இருக்குதா அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. இதே இளையராஜா ஒரு தேவாலயத்துக்குள்ள போறாருன்னு வச்சுக்குவோம், இன்னைக்கு ஒரு நாகப்பட்டினம் வேளாங்கண்ணி கோயிலுக்குள்ள போறாருன்னு வச்சுக்குவோம், அவரை தடுப்பாங்களா? தடுக்க மாட்டாங்க. ஆனால் நீங்க இந்த இடத்துல இன்னும் நான் மறுபடியும் நான் அழுத்தமா சொல்றேன், ஆனால் இந்த இடத்துல இளையராஜா என்ன மாதிரி வினையாற்றினார் அப்படிங்கிறது அது அடுத்த விஷயம். ஆனா இப்படியெல்லாம் இப்ப இந்து கோயிலுக்குள்ள போங்களேன், 50 ரூபா டோக்கன் வாங்கினா ஒரு வரிசை, 100 ரூபா டோக்கன் வாங்கினா இன்னொரு வரிசையில் நிற்கலாம், 1000 ரூபாய்க்கு ஒரு டோக்கன் வாங்கிட்டீங்கன்னா நேராக போய் கருவறையிலே பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் இந்த மாதிரி வேற எந்த இடத்துலையும் இருக்காது, வேற எந்த மதங்களிலையும் இந்த மாதிரி இருக்காது. அப்ப பணம் உள்ளவனுக்கு ஒரு இடம், பணம் இல்லாதவனுக்கு ஒரு இடம். ஆனால் எவனாக இருந்தாலும், ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய, அவர்கள் சனாதனம் சொல்லக்கூடிய, மனு தர்மம் சொல்லக்கூடிய, மனு சட்டம் சொல்லக்கூடிய அந்த இடத்தை தாண்ட முடியாது. நீங்க இப்ப கிறிஸ்துவத்தில் இருக்கா இருக்கு, ஒவ்வொரு பூசையும் பார்த்தீங்கன்னா இந்த கருத்துக்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படுகிறதுன்னு வாங்க. ஆனா அதுக்கு பணம். இது கிறிஸ்துவ தேவாலயங்கள்லேயே இருக்கு. இன்றைக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரியல. நான் சிறுபிள்ளையா இருந்தப்ப 50 ரூபாய் 100 ரூபாய் இருக்கும். அந்த பூசை தொடங்குறதுக்கு முன்னால், அந்த மாசுன்னு தொடங்குறதுக்கு முன்னால் சொல்லுவாங்க, இந்த குடும்பத்தினுடைய இந்த கருத்துக்காக இந்த பூசை ஒப்பு கொடுக்கப்படுகிறது. அப்போ நம்ம கேட்கறது என்னன்னா, இன்னைக்கு ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்குன்னு கூட வச்சுக்கோமே, இந்த 200 ரூபாயும் 300 ரூபாயும் கொடுக்க முடியாத ஒரு ஏழை இருக்கான் பாருங்க. அப்போ அவன் அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது என்ன நினைப்பான்? அப்போ கிறிஸ்துவத்திலையும் இது இருக்கு, இஸ்லாத்தையும் அது போல சில விஷயங்கள் இருக்கு. ஆனாலும் இதுகளையெல்லாம் தாண்டி சனாதன மனு தர்மம் என்கின்ற வகையில மிகப்பெரிய நெருக்கடியை மக்களிடத்துல, சாதாரண மனிதர்களிடத்துல கொடுக்கறது மிகப்பெரிய. இப்ப நான் கேட்கிறேன், இவ கூட வந்த ஜியரா இருக்கட்டும், இல்ல மற்ற பிராமண அந்த பூசாரிகளாக இருக்கட்டும், பூஜை செய்வர்களாக இருக்கட்டும், அந்த குருக்களாக இருக்கட்டும், யாரா வேணா இருக்கட்டும், ஆனால் அவர்களெல்லாம் இன்றைக்கு அவர்கள் போயிட்டு இருக்கும்போது விபத்தாயிட்டாங்க. அந்த விபத்துல அறுவை சிகிச்சை நடக்குது. அந்த அறுவை சிகிச்சையின் போது அவருக்கு வந்து ரத்தம் ஏற்றணும். ஆனால் அந்த ரத்தம் பிராமணருடைய ரத்தமா பார்த்து ஏற்றுவாங்களா, இல்ல அவருக்கு ஏ பாசிட்டிவா, ஏ நெகட்டிவா, பி நெகட்டிவா, ஓவா, ஓ பாசிட்டிவா இப்படி பார்ப்பாங்களா? இப்ப அந்த ஜியரே ஒரு விபத்துல மாட்டிக்கிட்டாரு. ஐயா இளையராஜா தான் அந்த இடத்துல இருந்திருக்கிறாரு, ரத்தம் கொடுத்திருக்கிறாரு. ஆனால் இவருக்கும் தெரியாது ஜியருக்கு போகுது என்று, ஜியருக்கும் தெரியாது அது இளையராஜாவின் ரத்தம் என்று. அப்ப மருத்துவமனையிலே மிகப்பெரிய உயிருக்கு போராடி கொடுக்கின்ற ஒரு ஜியருக்கு இந்த ரத்தத்தை ஏற்றும் போது அது இளையராஜா ரத்தம் என்று உள்ளே போகாதா? எப்படி அர்த்த மண்டபத்துக்கு உள்ளே இளையராஜா போக முடியாதோ அதே போல இளையராஜாவினுடைய ரத்தம் அந்த ஜியருடைய அந்த உடலுக்குள் போகாதா? போகுமா?
சாப்பிட்டால் கழிவு வரும், தண்ணி கொடுத்தா சிறுநீர் வரும், உழைத்தால் வியர்வை வரும். இரத்த ஓட்டம் ஒன்றுதான், இரத்தமெல்லாம் ஒன்றுதான், இரத்தமெல்லாம் சிவப்பு தான், பச்சை மஞ்சள் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய எல்லாருமே மனிதர்கள் தானையா? எல்லாரும் இதே போல உண்டு உயிர் வாழ்கிறவர்கள் தானே? யார் கையில கீறினாலும் ரத்தம் வரும்ல. அப்ப இவர்கள் எப்படி வந்து அர்த்த மண்டபத்தை தாண்டி போபவர்கள், தாண்டாமல் இருப்பவர்கள் எப்படி இந்த தடை எப்படி வந்தது அப்படிங்கிறத யோசிக்கணும் நம்ம. இன்னைக்கு பெரியாரின் பெயரை சொல்லி அடே அப்பா சாதியை ஒழிச்சிட்டோம், சாதியை ஒழிச்சிட்டோம், பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் நீ கோமணம் கட்டின, பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் நீ ட்ரௌசரை போட்ட, பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் நீ மார்பகத்தை மாடுன, எல்லாத்தையும் பேசுற, ஜாதியை ஒழிச்சாருன்னு பேசுற. ஜாதி ஒழிஞ்சிச்சா? அதை வைத்து அரசியல் நடக்குது. அந்த அரசியல்ல என்ன சொல்றாங்க? அனைத்து சாதியரும் அர்ச்சராகலாம். எப்ப சொல்றீங்க? 1972 சொல்றீங்க அனைத்து சாதியரும் அர்ச்சராகலாம். ஆனால் அது சட்டமன்றத்தின் தீர்மானத்தின் அடிப்படையிலே, சட்டமன்றத்தில் போட்ட சட்டம் விதியின் அடிப்படையிலே மட்டும்தான் இருக்கிறதே தவிர, எத்தனை பார்ப்பனர் அல்லாத சாதிக்காரர்கள் எத்தனை பேர் இன்னைக்கு கருவறைக்குள்ள போய் மணியாட்டுறான் அப்படின்னு சொல்ல முடியுமா? பேச முடியுமா? எடுத்து காட்ட முடியுமா? இந்த அறநிலையத்துறையுடைய அமைச்சர் சேகர் பாபு கருவறைக்குள்ள போக முடியுமா? ஆனால் தீட்டுப்பட்டவன் என்று சொல்லக்கூடிய, தாழ்த்தப்பட்டவன் என்று சொல்லக்கூடிய, ஒடுக்கப்பட்டவன் என்று சொல்லக்கூடியவன் எல்லாம் கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்ன காலத்துல காமராஜர் தாழ்த்தப்பட்ட ஒருத்தரை அமைச்சராக்கினாரு. அதுவும் இந்த துறைக்கான அமைச்சராக்கினாரு, இந்து அறநிலை துறைக்கு அமைச்சராக்கினாரு. அப்ப மறுக்க முடியுமா? கோயிலுக்குள்ள வராம இருக்க முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு இதையெல்லாம் காமராஜர் செஞ்சாரு. நீங்க அதை கூட செய்யலையே. ஆனா அவர் வந்து பெரியாரின் பேரன் கிடையாது. அவர் நேரு கூட இருந்தவர், இந்திய சுதந்திரத்துக்கு பாடுபட்டவர். ஆனா அவர் கூட செஞ்ச இந்த சமூக நீதியை நீங்க செய்யலையே. ஆனால் அந்த பெயரை சொல்லி அரசியல் தானே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முடியலையே உங்களாலையுமே. அப்ப இதற்கு இளையராஜாவினுடைய பதில் என்ன? இளையராஜாவினுடைய எதிர்வினை என்ன? நான் இந்த காணொலியின் ஆரம்பத்தில் சொன்னேன் பாருங்க, இளையராஜாவினுடைய அந்த எதிர்வினை தான் புரட்சி என்று சொன்னேன். பார்த்தீங்கன்னா எதிர்வினை என்ன தெரியுமா? ஒண்ணுமே செய்யாம போனது. இதுக்கு நம்மெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்றைக்கு இந்த நேரம் வரைக்கும் குறைந்தபட்சம் ஒரு 50 காணொலி சமூக வலைதளங்கள்ல இளையராஜாவுக்கு ஆதரவாக, இளையராஜாவிற்கு எப்படி இப்படி ஒரு கொடுமை நடக்கலாம் அப்படின்னு உரிமை கேட்கக்கூடிய, கேள்வி கேட்கக்கூடிய எண்ணற்ற காணொலிகள் வேணா வந்துகிட்டு இருக்கலாம் இப்போ வரைக்கும், இனிமேலும் வரலாம். ஆனால் இளையராஜாவினுடைய எதிர்வினை என்பது அமைதி. இதுதான் கேடு, இதைத்தான் கேடு அப்படிங்கிறோம். புலவர் கலிய பெருமாள் கூட பதிவு பண்ணியிருக்கிறார். 15-20 ஆண்டுகளுக்கு முன்னாலே பதிவு பண்ணியிருக்கிறார். அவர் பார்ப்பனராகவே மாறிவிட்டார். அவர் உயர்குடியை சேர்ந்தவர் போலவே அவர் நடந்து கொள்கிறார்.
என்று அவரே பதிவு பண்றாரு. அப்ப அப்படிப்பட்டவர்களெல்லாம் பதிவு பண்றதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மைதான். இன்றைக்கு நம்ம ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்டோன்னு சொல்லி அதற்கான நம்ம போராட்டங்களை எல்லாம் பண்ணி உரிமை வாங்கி அவங்களும் கல்வி கொடுத்து அவங்களும் வளர்றாங்க பார்த்தீங்களா. ஆனால் மேம்பட்டு வளர்ந்ததற்கு பிறகு எதை சொல்லி எதன் அடிப்படையிலே எதன் மீது உரிமை பெற்று நாம் வந்தோமோ படித்தோமோ அதையெல்லாம் மறந்துவிட்டு அந்த உயர்ந்த இடத்திற்கு போகவும் அவர்களுடைய மனநிலையிலுமே அவர்களும் ஒரு உயர்ந்த சாதியினராகவே மாறிவிட்டு தான் பிறந்த குடியவே வந்து அவர்கள் தாழ்வாக நினைக்கக்கூடிய நிலைதான் இன்றைக்கும் இருக்கு. இது ஒரு விதம். அதுல ஒரு விதம் தான் இளையராஜா. அவர் இன்றைக்கும் பாருங்க, அவருக்கு ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கும் எப்பயுமே. அது இருக்கலாம், அவருக்கு அந்த திறமை இருக்குது என்றால் அவர் இருக்கலாம், மறுக்கவில்லை. ஆனால் தன்னை தாழ்த்த இன்றைக்கு நடந்த இந்த அவருக்கு எதிராக நடந்த இந்த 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 ஒரு ஆதரவற்ற நிலையை கூட, இந்த ஒரு சமூக நீதியை பற்றி கூட அவர் பேச மாட்டார். இதுதான் இன்றும் இது மாறாமல் இருப்பதற்கு இந்த சாதிய வன்மம், இந்த வர்ணாசிரம தர்மம், இந்த சனாதானம், இந்த மனு தர்மம் இன்றும் வளர்ந்து கொண்டிருப்பதற்கு இளையராஜாவினுடைய இந்த எதிர்வினை மட்டுமே தான் காரணம். இது போதுமா? இல்லை இதை தவிர்க்க, இதை தடை செய்ய இன்னும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை சிந்திப்போமா? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.